வணக்கம். அமரர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட பிரம்மாண்டமான படைப்பு தான் பொன்னியின் செல்வன். காலத்தை எல்லாம் கடந்து இன்னைக்கு வரைக்கும் tamil ஆர்வலருக்கு தமிழுடைய பெருமையையும் சோழ நாட்டு மக்களுடைய வாழ்க்கை முறையையும் தன்னுடைய கற்பனையை கலந்து கல்கி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். கால வெள்ளத்துல கற்பனை படகுல ஏறி பயணம் செய்ய தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல் அத்தியாயம், aadi thirunaal. தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல திருமுனைப்பாடி அப்படின்ற நாட்டுல தில்லை சிற்றம்பலத்துக்கு கொஞ்ச தூரத்திலேயே கடலை போல பெருசா ஒரு ஏரி இருக்கு. இந்த படத்துல பாக்குற அளவு கூட இல்லைங்க. அந்த காலத்துல சோழ நாட்டுல இருந்த ஏரி அலைக்கடல் மாதிரி இருந்துச்சாம் அப்படின்னு நான் சொல்லல, கல்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. அலைக்கடல் போன்ற ஓர் ஏரி விரிந்து பறந்து கிடக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அத வீரநாராயண ஏரி அப்படின்னு சொல்றாங்க. பேரே எவ்வளவு கம்பீரமா இருக்குல்ல. ஆனா காலப்போக்குல அதோட பெயர் சிதைந்து வீராணத்து ஏரி அப்படின்னு மாறிடுச்சு. ஏரி பக்கத்துல போய் பார்த்தா அங்க பெண்கள், ஆடவர்கள், குழந்தைகள்னு புது துணி அணிந்து நகைகள் அணிந்து ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருந்தாங்க. என்ன விசேஷம் அப்படின்னா அன்னைக்கு aadi peruku. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஏரிக்கரையோரம் குதிரை மேல உட்கார்ந்து யாரோ வராங்களே, அது யாருன்னு போய் பார்க்கலாமா? நீங்க யூகிச்சது சரிதான். அவன் தான் நம்முடைய கதையின் கதாநாயகன், வாணர் குலவீரன் வல்லவரையன் vandhiyathevan. ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சு வந்ததுனால அவனுடைய குதிரை மெதுவாக தான் நடந்து வந்தது. ஆனா vandhiyathevan அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. ஏன்னா அவனோட மனசு வீரநாராயண ஏரியின் அழகை மட்டும்தான் ரசிச்சிட்டு இருந்தது. aadi 18ஆம் பெருக்கன்று சோழ நாட்டுல உள்ள எல்லா நதிகளிலும் வெள்ளம் இருக்கரையும் தொட்டு கொண்டு ஓடும். வடகாவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்று பொதுமக்களாலும் வழங்கப்பட்ட நதியிலிருந்து அந்த ஏரியோட 74 கணவாய்களிலும் தண்ணீர் புகுந்து ஓடிக்கொண்டிருந்தது. அதனாலேயே அது நீர்வளத்தை அதிகரித்து அந்த ஏரி பெருங்கடலை போல காட்சியளித்தது. அந்த தண்ணீரை கொண்டுதான் அங்க இருக்க பெண்கள் நடவு நட்டு கொண்டிருந்தபடியே பாடல்கள் பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாடல்களையெல்லாம் கேட்டுட்டு தான் vandhiyathevan கலப்பான தன்னோட குதிரையை விரட்டாம மெதுவா வந்துட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம 74 கணவாய்கள் இருக்கான்றதை எண்ணிக்கொண்டும் வந்தான். இது எவ்வளவு பிரம்மாண்டமான ஏரி, எத்தனை நீளம், எத்தனை அகலம்! தொண்டை நாட்டுல இருக்க பல்லவ பேரரச காலத்துல இருந்த ஏரியெல்லாம் இதற்கு முன்னாடி குளங்குட்டைகளா இருக்குமோ அப்படின்னு யோசித்துக்கிட்டே வரான். மதுரை கொண்ட பராந்தகனின் புதல்வர் இளவரசர் ராஜாதித்தர் அல்லவா இந்த ஏரியை அமைத்தார்? அவர் எவ்வளவு அறிவாளியாக இருந்திருக்க வேண்டும்! யானை மேல் துஞ்சிய தேவர் என பெயர் பெற்று வீர சொர்க்கம் அடைந்தவர் அல்லவா? இது மாதிரி பல எண்ணங்கள் அவன் மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது. இன்னும் என்னென்ன காட்சிகளை vandhiyathevan கண்டான்? வந்தியத்தேவனும் களைத்திருக்கிறான். அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.